வணக்கம். அகில இந்திய முத்தரையர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் எஸ் எம் மூர்த்தி. இப்போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக உருவாக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு வித அரசியல் தான். இது இதில் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதாவது ஆணவ கொலை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒரு கலவரத்தை தூண்டுற அளவுக்கு சில பேர் பேசுகிறது, சில பேர் ஜாதிய தலைவர்கள் எல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய இதை பற்றி தென் மாவட்டங்களில். ஆக மொத்தம் இது வந்து ஒரு பெரிய ஜாதிய கலவரம் உருவாக போகிற அறிகுறி தான் இது. இதை தமிழ்நாடு அரசு உளவுத்துறை எப்பவும் போல் மெந்தனமாக இல்லாமல் கொண்டு போய் சேர்த்து முதலமைச்சர்கிட்ட கொண்டு சேர்த்து நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நம்புகிறோம். அதாவதுங்க, ஆணவ கொலை அப்படின்னு இதை சொல்லக்கூடாது. இது வந்து மனித உணர்வு, மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்கும் உள்ள உணர்வு இது. ஒரு பெண்ணை பெற்று இருபது வயசு வரைக்கும் வளர்க்குறது எவ்வளோ கஷ்டங்கிறது அந்த பெண்ணை பெற்றவங்க எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும். அந்த பெண்ணை வந்து ஒருத்தர் காதலிக்கிறேங்கிற பேரில் அவர் கூட்டிகிட்டு போவார். இது எந்த விதமான நியாயம்னு தெரியலை. அதை பற்றி எதையாவது ஒன்று ஏதாவது ஒரு கருத்தை சொன்னால் உடனே வந்து ஆணவ கொலை, எல்லாரும் மேலேயும் கைது பண்ணணும், பிள்ளைய பெற்ற அப்பா அம்மா வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது. அப்போ ஒரு பையன் அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாது. வந்தவொடனே பொண்ணு நாங்கள் எல்லாரும் ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கணுங்கிறீங்க. ஏன்னா பார்த்தா கூட கோபமாக பார்க்குறவனு எங்கள் மேலே நீங்கள் வந்து புகார் கொடுப்பீங்க. அதுக்கும் இந்த நாட்டில் வந்து பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அரசியலுக்காக எதை வேணாலும் பேசலாம். அரசியலுக்காக வந்து ஆணவ கொலைங்களாம் எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது ஆணவ கொலையெல்லாம் இல்லை, இது உணர்வு பூர்வமானது. இதுக்கு உதாரணமாக சொல்கிறேன், தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டில் இப்போ இந்த மாதத்திலேயே ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை அதே முக்குலத்தோர் சேர்ந்த ஆண் வந்து காதலிக்கிறங்கிற பேரில் கூட்டிகிட்டு போனார். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அடித்து கொலை பண்ணிட்டாங்க. அது ஒரு பக்கம். இப்போ பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட கும்பகோணத்தில் முதலியார் வகுப்பை சார்ந்த ஒரு பையன் வந்து தாழ்த்தப்பட்ட ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு போறாருன்னு அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க முதலியார் பையனை அடிச்சு கொன்னுட்டாங்க. இப்போ நீங்கள் எல்லாம் செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுவெல்லாம் ஆணவ கொலை இல்லையா? அப்போ உங்க இப்போ உங்களுக்கும் ஆணவம் இருக்குன்னு எடுத்துக்கலாமா நாங்கள்? ஆக இது ஆணவ கொலையெல்லாம் இல்லை, மனிதர்களுடைய உணர்வு. நீங்கள் எல்லாரும் ஞானி ஆயிட முடியாது. எல்லாரும் ஞானி ஆகிட்டா அப்புறம் நாட்டில் என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். இப்போ பொண்ணை கூட்டிகிட்டு போகும்போது அப்படியே பொறுமையாக நிற்கணும். இதை பேசுகிற உங்களை கேட்குறேன் நான், அரசியலுக்காக பேசுகிறீங்க, சாதி அமைப்புகளுக்காக பேசுகிறீங்க, நிறைய பேர் பேசுகிறீங்க. உங்கள்கிட்ட கேட்குறேன் நான், உங்கள் வீட்டு பொண்ணை வந்து அடுத்த ஒரு ஆள் வந்து கூட்டிகிட்டு போகும்போது நீங்கள் அப்படியே விட்டு கொடுக்கணும்னு சொல்கிறது எந்த விதமான நியாயம் சொல்லுங்க பார்ப்போம். சரி, ஜாதியை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சாதியை விட்டு முதல்ல அவங்கள வெளியில் வர சொல்லுங்க. ஏன் அவங்க வந்து பிசிஆர் கேஸ் போடணும்? அடுத்து வந்து நாட்டில் நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு நூறாவது விழாவை எட்டிக்கிட்டு இருக்கோம், நூறாவது சுதந்திர விழாவை எட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த நிலையில கூட ரிசர்வேஷனை வந்து திரும்ப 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 கொடுத்துக்கிட்டு இருந்தா அப்ப தாழ்த்தப்பட்ட சமூகத்தோட வேற யாரும் கீழே இல்லையா?
சொல்லுங்க, இந்த நியாயத்தை முதல்ல சொல்லுங்க. இது நான் கேட்கறது வந்து ஒரு ஜாதிக்காக கேட்கல. இந்தியாவினோட உச்சநீதிமன்றம், அடுத்தது வந்து இந்திய ஜனாதிபதி தான் இந்தியாவோட பெரிய பதவி. அதை பலமுறை அனுபவிச்சுட்டாங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க. இன்னமும் ரிசர்வேஷனை கேன்சல் பண்ண மாட்டேன், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எப்பதான் ஒரு முடிவாவது சொல்ல முடியுமா உங்களால? எப்போ இது மாதிரி இந்த இடஒதுக்கீடு எங்களுக்கு இன்னும் இவ்வளவு நாளைக்கு கொடுங்க, அதோட நாங்கள் ஒதுங்கிறோம் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? ஆக இந்தியாவினுடைய இந்த இருபது பர்சன்ட் ஓட்டுக்காக மொத்த அரசியல் கட்சிகளும் இருபது பர்சன்ட் ஓட்டுக்காக அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க. எண்பது பர்சன்ட் மக்களை வந்து நீங்க மறந்துட்டீங்க. இந்த எண்பது பர்சன்ட் மக்கள் இப்ப விழித்தெழுறாங்க. இப்ப கொஞ்ச காலமா நீங்க இந்த ஆணவ கொலைன்னு சொல்ல சொல்ல தென் மாவட்டங்கள்ல எல்லா ஜாதி சங்கமும் இது வரைக்கும் பேசாம இருந்தவங்க எல்லாம் பொது வழிக்கு வந்துட்டாங்க. இப்ப நான் மட்டும் பேசல, எல்லாருமே பேச வந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? யாரு? அழுத்தம். ஒரு பிரச்சனையை ஒரு ஒரு அளவுக்கு மேல அழுத்துனீங்கன்னா அது வேற விதமான பின் விளைவுகளை ஏற்படுத்துங்கிறது ஒரு எச்சரிக்கை தான் இது. நீங்க அரசியல் பண்ணணும், அதுக்காக இருபது பர்சன்ட் மக்களுக்காக எண்பது பர்சன்ட் மக்களை வந்து எல்லாம் அவங்கள வந்து அதாவது எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்துறீங்க. பொண்ணை விட்டுட்டு உட்கார்ந்துருங்கிறீங்க. எப்படிங்க உட்கார முடியும்? எப்படி உட்கார முடியும்? தான் பொண்ணு தான் வளர்த்த பொண்ணு அங்க போய் நல்லா இருக்குமான்னு யோசிக்க கூட நீங்க வந்து டைம் கொடுக்க கூடாதா? அதுக்காக கூட நேரம் எடுத்துக்கூடாதா? நாங்க நீங்க வந்து கூட்டு போனோம்னு விட்டுறணும். நாங்க எதுவுமே பேசக்கூடாது. பேசுறோம் ஆணவ ஆணவத்துல பேசுறோங்கிறது. இப்ப அந்த தம்பி ஒருத்தர் வந்து கொலை பண்ணியிருக்காருன்னு சொல்றீங்க திருநெல்வேலியில. கொலை பண்ணியிருக்காருன்னா அவரு பாருங்க, அவரு தான் அந்த பையனை கூட்டிகிட்டு போய் வெட்டியிருக்காரு. அது அவருடைய அவர் சொந்த அக்கா. நாளைக்கு அவர் வெளியே தலைமான முடியுமா? அதாவதுங்க பேசுறது சினிமா வாசனை மாதிரி சினிமாக்காரங்க எல்லாருமே இப்ப சினிமாவில் ஒரு இப்ப இந்த மேட்டரை சொல்லிடுறேன் நான். இப்ப கூட்டிட்டு போய் அவர் வெட்டியிருக்காரு. ஆனா அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரையும் வந்து கைது பண்ண சொல்லி பண்ணிட்டீங்க. அவங்களுக்கு இதுல என்ன தொடர்பு இருக்கு? அவங்க பண்ணணும்னா இந்த பையனை பொய் கேஸ் போட்டு எப்போ உள்ள போட்டிருக்கலாமே. காவல்துறையால முடியாததா இருக்கு. அவங்க இதுல எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கல. தன்னுடைய அக்கா தங்கை தக தன்னுடைய சகோதரி இப்படி போறாங்கிறதுனால இதை வந்து நம்ம தடுக்க முடியல அப்படிங்கிற அந்த வேகத்துல உணர்ச்சி வசப்பட்டு செய்யறது தான் அது. இது அதுக்குன்னு அந்த கொலையை நான் நியாயப்படுத்த விரும்பல, அது தப்பு தான் அது. அதே நேரத்துல அதுக்காக வீட்டில் இருக்க குடும்பத்தை சார்ந்தவங்க சொந்த பந்தம் எல்லாரையும் முடிச்சிட்டு போய் ஜெயிலில் போனோம்னா என்ன பண்ணணுங்கிறீங்க? இப்ப இந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு சோறு போடுறது யாரு? இப்ப இனிமே அந்த பொண்ணோட அடுத்த கட்ட நகர்வுக்கு யார் துணையா இருப்பாங்க? குடும்பத்தையே அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, என்ன பண்ண போறீங்க இப்ப நீங்க? அதனால வந்து எல்லாத்தையும் யோசிச்சு அரசாங்கமும் சரி, இப்ப எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லா கட்சியுமே ஒரு தலைப்பட்சமா தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆணவ கொலை ஆணவ கொலை, இதுக்கு பேர் ஆணவ கொலை இல்லைங்க. மனிதனா பிறந்தவனுக்கு உணர்வுன்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா இப்படிதான் நடந்துக்குவாங்க. எதுவுமே இல்லாம இருக்கணுங்கிறீங்களா? அதாவது நாங்க இப்ப அந்த பொண்ணை வந்து நீங்க கேட்கணும், நாங்கெல்லாம் ரூம் உள்ள போய் இப்போ உட்காந்துக்கணும், இதுதான் இப்ப நீங்க விரும்புறீங்க. சரிங்க, நீங்க முதல்ல வந்துங்க நீங்க ஜாதியை சொல்றதை விட்டுட்டு வெளியில வாங்க, நாங்களும் வெளியில வரோம், எல்லாரும் வெளியே வந்துருவோம், பொது வெளிக்கு வந்துருவோம். நீங்க மட்டும் உங்களை சாதி சொல்லி பேரை சொல்லி திட்டினா பிசிஆர், அந்த பிசிஆர் கேஸை நடத்த அரசாங்கமே உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் பணம் கொடுக்குது. என்ன அடுத்தது வந்து நீங்க அவனை மிரட்டி பணம் வாங்குறீங்க. பிசிஆர் கேஸ் எத்தனை கேஸ் தண்டனையில முடிஞ்சிருக்கு? நான் வாங்கி வச்சிருக்கேன் தகவல் உரிமை சட்டத்தில். நூத்துல பத்து கேஸ் கூட தண்டனையில முடியறது இல்லை, எல்லாமே பஞ்சாயத்துல முடியுது. தொடர்ச்சியா வந்து அடங்கமறு அடங்கமறு அத்துமீறி யார்கிட்ட அடங்கமறுக்கு சொல்றாரு அவரு? சட்டத்துக்கிட்டயா, இந்திய அரசியல் சாசனத்துக்கிட்டயா, இல்லை யாருக்கிட்டங்கிற யாரு உங்களை அடக்கி வைக்கிறான்? இன்னைக்கெல்லாம் அந்த ஜாதி பாகுபாடெல்லாம் எங்கேயுமே இல்லை. எல்லாரும் எல்லா இடத்துலையும் வசிக்கிறாங்க. அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காரங்க அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்காங்க. இப்போ இதுல அவங்களும் எதிர்க்கிறாங்க இதை, ஏன் அங்கே போகணும், ஏன் அந்த மாதிரி பிரச்சனை? நீங்க அரசியல்வாதி ஒரு முடிவு பண்ணிட்டு திருமாவளவன் முடிவு எடுத்தா அது அந்த முடிவு வந்து ஆதித்திராவிட மக்களுடைய முடிவுன்னு எப்படி நீங்களா ஏத்துக்க முடியாத? சரி, மரியாதைக்குரிய திருமாவளவனுக்கு என்னுடைய கேள்வி என்னன்னா, பஞ்சமி நிலத்தை மீட்போம்னு சொல்லி நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க, பஞ்சமி நிலத்தை மீட்டு முடிச்சிட்டீங்களா? இலங்கை தமிழரை காப்பாத்துறேன்னு போனீங்க, அங்க காப்பாத்தி முடிச்சிட்டீங்களா? இந்த மக்களுக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க? எத்தனை தொழிற்சாலைகளை உருவாக்கியிருக்கீங்க? இல்ல எத்தனை கல்லூரிகளை திறந்து வச்சிருக்கீங்க நீங்க அந்த மக்கள் போய் படிக்கிறதுக்கு? இல்ல அவங்களுக்காக நீங்க என்னதான் பண்றீங்க? உங்களுக்காக வழக்குல போனவங்களே பெயில் எடுக்க முடியாது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலே பல பேர் உள்ள இருக்காங்க. இது வந்து என்ன ஆக போகுதுன்னா மிகப்பெரிய ஜாதி கலவரத்தை தமிழ்நாட்டில் தூண்டுறதுக்கு தான் இந்த வேலையை தொடர்ச்சியா செய்றீங்க. இது வந்து உளவுத்துறை வந்து முதலமைச்சருக்கு கொண்டு போகாம எப்பவும் போல அப்படியே எரும மாடு தலையில படுத்துற மாதிரி படுத்திருக்காங்க. எங்க போய் முடியும்னு தெரியல. இது தொடர்ச்சியா இந்த பிரச்சனைகளை வந்து நீங்க இது மாதிரி வலு வலுவேற்றுறதுனால, சா ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு வலுவேற்றுறதுனால ஏற்கனவே சும்மா இருந்தவங்களும் இப்போ உணர்ச்சி வசப்பட்டு எந்திரிக்கிறான். அந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திட்டீங்க. காதல் காதல்னா என்னங்க காதல்? ஒரு பொண்ணை வளர்க்கறது, பெத்து வளர்க்கறது, பெத்து வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த வீட்டில் நாலு பெண்ணு இருக்கு, ஒரு பொண்ணை நீ கூட்டிட்டு போயிட்டு அந்த மூணு பொண்ணை கரை சேர்க்கறதுக்கு இந்த சமுதாயத்தில் எவ்வளோ சிரமம், வெளியே தலை காட்ட முடியுமான்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா நீங்கள்? இந்த வசனம் பேசுறவங்கலாம் முதல்ல நீங்கள் அது மாதிரி பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க. நிறைய அரசியலுக்காக வசனம் பேசுறீங்க. உங்க வீட்டில் அப்படி நடந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்க. நீங்க ஆளை வச்சு அடிப்பீங்க, அவன் அவனே அடிச்சிருக்கான். இவ்வளவுதான் உங்களுக்கு அவனுக்குள்ள வித்தியாசம். இதை வந்து நீங்க வந்து ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் ஜனநாயகம் என்பது எல்லாருக்குங்க. இருபது பர்சன்ட் மக்கள் மட்டும் நல்லா இருக்கணும், எண்பது பர்சன்ட் மக்கள் வந்து அவதிப்படணுங்கிறது எப்படி? அப்புறம் சினிமாக்காரங்க ஒரு குரூப்பு கிளம்பிட்டாங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தெல்லாம் இப்போ எடுத்து நேற்று காலையில நடக்கிற மாதிரி காட்டுறது. இந்த ப ரஞ்சித் அவர் பாவம், அவர் அதாவது அமலாக்கத்துறை வந்து ப ரஞ்சித்தை தான் விசாரிக்கணும். விசாரணைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நியாயமான விசாரணைன்னா, ஏன்னா அவர் எங்க இருந்தாரு, எப்படி வந்தாரு, இவ்வளோ பெரிய ஒரு சினிமா நடிகர்களை வச்சு சினிமா எடுக்கிறாருன்னா ஏது காசு அவர்கிட்ட? அவரோட பின்புலம் தான் என்ன? இப்ப நீளம்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சுக்கிட்டு அந்த துப்புரவு பணியாளர் போராட்டத்துல அதை ஒரு ஷெடியூல் பிரச்சனையா கொண்டு வர்றாரு அவர் தொடர்ச்சியா. இது எப்படி, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் இது சொல்லுங்க பார்ப்போம். இப்ப இவர் இவர் ராஜராஜ சோழன் வந்து குற்றம் சாட்டினார் தஞ்சாவூர்ல வந்து இந்த ரஞ்சித்து.
இப்போ எதோ பேசுறாரு அவர், என்னமோ அவர் மட்டும்தான் அந்த உலகத்தில் வாழ்றவர் மாதிரியும் அவர் எங்கள்கிட்ட கதை சொல்றாரு. அவருடைய ஆள் ஒருத்தர் முந்தானத்தை பேசுறாரு, நாங்கள் தான் வந்து திராவிட கழகத்தை வளர்த்தோம், நாங்கள் தான் எலெக்ஷனில் நிற்க வச்சோம் அப்படின்னு சொல்றாரு. அதாவதுங்க, நீங்கள் வட சென்னைக்கு போங்க, எல்லாம் வந்து அங்கப்ப நாயக்கன் தெரு, நாயக்கர் பேரில் தான் தெருவெல்லாம் இருக்குது. இப்போ அது மாறி போய் வேற பேரில் வந்துக்கிட்டு இருக்கு. அகம் பூர்வீக குடிகள் யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இந்த பூர்வீக எடுத்த உடனே இந்த சீமான் மாதிரி தன்னை பற்றி யாராவது பேசிட்டா உடனே அவங்க தெ- தெலுங்குக்காரங்கிறது, இவர் மட்டும் ஒரிஜினல் மாதிரி, இப்படி நீங்கள் ஒரு குரூப்பாக கிளம்பிக்கிட்டு நாட்டை சின்ன பண்ணமாக்கிட்டு இருக்கீங்க. இதை தமிழ்நாடு அரசும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்க பார்ப்போம். இது பெரிய மக்கள் புரட்சியாக உருவாகிறதுக்கு முன்னாடி நீங்களே ஒதுங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நீங்கள் யாருமே அரசியல் பண்ண முடியாமல் போயிடும். பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.